அஞ்சனை புதல்வா ஆஞ்சநேயா வாயு குமாரா வானர வீரா வாயு குமார வானர வீரா ஆஞ்சநே சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா அனுமந்த தீர ஆஞ்சநேய அனுமந்த தீர. தோசைமா தோசை தோசை சாம்பார் வச்சு சாப்பிட்டேன். நன்றி நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அஞ்சனை புதல்வா ஆஞ்சநேயா வாயு குமாரா வானர வீரா வாயு குமாரா வானர ஆஞ்சநேயா சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா ஹனுமந்த தீர ஆஞ்சநேயா. Very good, very good. அப்படி தான் இருக்கணும். நம்ம பக்தியால் உருக உருக இறைவன் இனி வரும் பிறவிகளை நல்லா கொடுப்பாராம். பெரியவங்க சொல்கிறாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருந்தால், சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் நீங்கள் நல்ல பக்திமானாக இருப்பீங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் சஷ்டியை கவசம் போட்டு கேளுங்க. வேலை செய்யும்போதே செல்லை வந்து சன்ன சவுண்டில் வச்சு கேளுங்க சஷ்டி கவசம். தொழில் நல்லா பெருகும், மன நிம்மதி கிடைக்கும். கேஸ் ஆஃப் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு புள்ளி எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. வாசம் வீடு பூரா. கடவுள் தந்த கிஃப்ட்டு பாடுறது வந்து கடவுள் தந்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஆ எந்த ஊரில் இருக்கீங்க? நல்லது, கேட்குறது நல்லது.
ஏன்னா கடல் அலை போல் கவலைகளும் துன்பங்களும் வந்துக்கிட்டே இருக்குல்ல. ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியாக எந்திரிப்போம், ஏதாவது ஒரு செலவு வரும், ஏதோ ஒரு வரும், அடுத்தால அதுக்கு ரெடியாகுவோம். இப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மன நிம்மதி தர்றது பக்தி தான். நான் எப்பவும் எனக்குள்ளே ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இறைவன் அருளால் இந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்க ஆஞ்சநேயருக்கு பேர் யோக ஆஞ்சநேயர். ஏன்னா யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, கண்ணை மூடி தியானம் பண்ணுறாருல. அவர் என்ன தியானம் பண்ணுவார்?